Ukraine போரை மையமாக கொண்டு உருவாகிய கடற்படை ட்ரோன் யுத்த முறைகளை தற்போது ரஷ்யா மிக விரிவாக பயிற்சி எடுத்து வருகிறது. அதற்கிணங்க வெடிகுண்டு ஏற்றிய கடற்படை ட்ரோன்களால் போலி கப்பல்களை அழித்து பயிற்சி நடத்தி வருகிறது ரஷ்யா. ஆனால் இந்த பயிற்சிகள் யுக்ரைனை மட்டுமல்லாமல் நேட்டோ நாடுகளுக்கு எதிராக ஏற்படும் சாத்தியமான எதிர்கால மோதலுக்கு ரஷ்யா தயாராகும் செயலில் ஒரு பகுதியாக இருக்கலாம் என நிபுணர்கள் கூறுகின்றனர். ஜூலை ஸ்டோம் என அழைக்கப்படும் ரஷ்யாவின் கடற்படை பயிற்சியில் வெடிகுண்டுகள் ஏற்றிய கடற்படை ட்ரோன்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. பாஸ்டிக் கடற்படை படையணிகள் பங்கு கொண்ட இந்த பயிற்சியில் போலியான எதிரி கப்பல் மீது ட்ரோன் நேராக சென்று மோதியதும் பாரிய வெடிப்பு ஏற்படுகிறது என ரஷ்ய பாதுகாப்புத்துறை வீடியோ வெளியிட்டுள்ளது. இந்த பயிற்சிகள் ஹெலிகாப்டர்கள், விமான ட்ரோன்கள், கப்பல்கள், நவீன ஆயுதங்கள் மூலம் நவீன கடற்படை போர் சூழ்நிலைகளை பிரதிபலிக்கின்றன. யுக்ரைனுக்கு பாரம்பரிய கடற்படை இல்லாத நிலையில் அவர்கள் உருவாக்கிய உள்நாட்டு கடற்படை ட்ரோன்கள் மூலம் ரஷ்யாவின் கப்பல்களை தாக்கி பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளனர். இதனால் ரஷ்யா தனது பிளாக் சீ படையை கிரிமியிலிருந்து நோவோரோசிஸ்க் நோக்கி மாற்ற வேண்டிய நிலை ஏற்பட்டது. பயிற்சியின் போது நீர்மூழ்கி கப்பல் எதிர்ப்பு, கண்ணி வெடி வைக்கும் பயிற்சிகள் மற்றும் ஏவுகணை தாக்குதல் பயிற்சிகளும் இடம்பெற்றுள்ளன.